மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கிறோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பின்னரேயே நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம். ஆனால் இறைவனின் ஏற்பாடு அந்த உளவு இயந்திரம் கவிழ்ந்து இது விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதுவே உண்மை நிலைமையாகும் என்று நிந்தவூர் காசிமுல் உலூம் அரபுக் கல்லூரி நிர்வாகம் இது தொடர்பிலான அறிவிப்பு இவ்வாறு விடுத்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே இந்த சீரற்ற காலநிலையின் காரணமாக ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளுக்கு மத்தியில் இது தொடர்பான தகவல்களும் இவ்வாறு தரப்பட்டிருக்கின்றன. எனவே மத்ரசாவில் இருந்தவர்கள் சரியான முறையில் செயற்படவில்லையா என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருந்து வந்த நிலையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. எனவே பெற்றோரோடு தொடர்பு கொண்டு பேசித்தான் நாம் இந்த செயற்பாட்டினை முன்னெடுத்தோம், மறுகரையில் நாங்கள் காத்திருக்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். இதன் அடிப்படையிலே இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே கல்லூரி நிர்வாகம் விடுத்திருக்கிற அறிக்கையில் இது பற்றிய விடயங்கள் இவ்வாறு தெரிவிக்கப்படுகின்றன. எங்களுடைய மத்ரசா நிர்வாகமும் அதிபர் உட்பட அனைவரும் தீர்மானித்ததற்கு அமைய அனர்த்தம் ஒன்று ஏற்படுகின்ற பட்சத்தில் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய போதிய வசதிகள் எமது மத்ரசாவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதனால் அவர்களை அங்கு தொடர்ந்து வைத்திருந்து பராமரிப்பது என முடிவு செய்திருந்தோம். ஆனால் அதன் பிறகு ஏற்பட்ட பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக எமது காசிமுல் உலூம் அரபுக் கல்லூரியினுடைய மாணவர் விடுதி, வகுப்பறைகள், தொழுகை அறைகள் என்பன மழை நீரால் முற்றாக பாதிக்கப்பட்டிருந்தன. இரண்டு மாணவர்கள் இந்த நிலைமையால் விபத்தை அங்கு சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. மலசுல கூட குழிகள் கூட நிரம்பி காணப்பட்டன. இப்படி அடிப்படை வசதிகள் கூட மாணவர்களுக்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதால் மீண்டும் நாங்கள் எங்களுடைய பணிப்பாளர் சபை உறுப்பினர்களும் கூடி முடிவெடுத்தோம். மாணவர்களை பாதுகாக்கின்ற அடிப்படையில் கல்லூரிக்கு விடுமுறை வழங்கி மாணவர்களை அவர்களது பெற்றோரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்தோம். இதற்காக பிரத்யேகமாக ஒரு பஸ் வண்டியை வாடகைக்கு அமர்த்தி மாணவர்களை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தோம். ஆனால் சம்மாந்துறைக்கு மாணவர்களை ஏற்றிக்கொண்டு சென்ற போது காரைதீவில் இருந்த பாதுகாப்பு தரப்பினர் பஸ் வண்டியில் செல்ல முடியாது என்றும் உளவு இயந்திரத்தினூடாக போக்குவரத்து செய்யப்படுகிறது என்றும் கூறியதன் விளைவாக நாங்களே அதில் அனுப்ப சம்மதித்தோம். இதனை மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கிறோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பிற்பாடுதான் நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம். ஆனால் இறைவனின் ஏற்பாடு அந்த உளவு இயந்திரம் கவிழ்ந்து இவ்விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதுவே உண்மை நிலையாகும் என்று காசிமுல் உலூம் அரபுக் கல்லூரி இந்த இது தொடர்பான வெளிப்படுத்தல்களை இவ்வாறு தந்திருக்கிறது.